மிக்ஜாம் புயல் தாக்கியதில் சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு சேதங்களும் பொருளிழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றன. மக்கள் வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் சாலைகளில் நீர் தேங்கியிருப்பதால் பல இடங்களில் நீர் வடிந்து அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட தாம்பரம், முடிச்சூர் முதலான பகுதிகள், வேளச்சேரி, பள்ளிக்கரணை பகுதிகள் முழுவதுமாகவே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாடு என்கிற திரைப்படத்தை எடுத்த அந்த இயக்குனர் மற்றும் நடிகர்கள் டீம், அந்த நாடு திரைப்பட குழுவினர் தாம்பரம் மற்றும் முடிச்சூர் பகுதிகளுக்கு சென்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ததுதான் நெகிழ்ச்சியான விஷயமாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அவர் அந்த டீம் சென்று அவர்களுக்கு உணவு தருவது, குடிநீர் கொடுப்பது, பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்குவது, அவர்களை நீரிலிருந்து வெளியே எடுத்து அழைத்து வந்து வேறொரு இடத்தில் தங்க வைப்பது என்று நாடு திரைப்பட குழுவினர் இந்த பணியை சீராக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மனமுவந்து பாராட்டுவோம்.